என்ன, நீ என்ன தடுக்காதனே. இவங்க ஆத்தாளையும் மகளையும் சும்மா விட்டு விட்டு தான் இப்படி தில்லு முள்ளு பண்ணிக்கிட்டே திரியிறாங்க. இதுங்களுக்கு நல்ல பாடம் ஒன்று கொடுத்தாதான் அடங்கி உடங்கி இருப்பாங்க. என்ன தடுக்காதனே. ஓங்கன கிடக்க பாரியா, இறக்காம விட்டுருக்க கூடாது.
சின்னவனே, பேசாம இரு. கோவத்துல எல்லாமே தப்பாதான் தோணும்.
ஏனே, இவளையும் இவ புருஷனையும் வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி தானே இன்னைக்கு விட்டுட்டு வந்தேன். இன்னைக்கு என்னன்னா யாருக்கும் தெரியாம நம்ம வீட்லயே உட்காந்து நம்ம வீட்டு சோத்தையே தின்னுட்டு இருக்கா. இதுக்கு இந்த அம்மா உடந்த வேற. முதல்ல நம்ம அம்மையை சொல்லணும்னே.
ஆமா மாமா, நான் கூட அத்தைக்கு தான் சோறு போட சொல்றாங்கன்னு நினைச்சு சோத்தை போட்டு கொடுத்தேன். இங்க வந்து பார்த்தா நிர்மலா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. நிர்மலாக்குன்னு எங்கள்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல மாமா. ஆமா மாமா, நானும் கேட்டேன், ஏன் சார் இப்பதானே சாப்பிட்டீங்க, என்ன திடீர்னு? எனக்கு தான் எனக்கு தான் சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. பார்த்தா இங்க வந்து இதை கொடுத்து சாப்பிட சொல்லியிருக்காங்க.
எப்படி கோட்டு கொடுக்குறாளுங்க பாரு. அக்காளும் தங்கச்சியும் சேர்ந்து நம்மள இன்னைக்கு ஒரே அடியா துரத்திடணும்னு பார்த்துட்டாளுங்க. அடியே, நீ ஒன்றும் கவலைப்படாத. அதான் ஊர் தலைவர் வந்திருக்கார்ல, பேசி கீசி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி நாடகம் போட்டாவது உன்னை உள்ள கொண்டு போயிடுறேன். தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிருமா. அந்த வீட்டுக்கு போய் மூணு நேரமே என்னால சமைச்செல்லாம் சோறு பொங்கி தின்ன முடியாது. சரி சரி, கவலைப்படாம நில்லு. என்ன நடக்கணுமோ அதானே நடக்கும், நான் பாத்துக்கிறேன். கம்முனு கடை.
இம்மா, என்னம்மா இதெல்லாம்?
தப்புதாயா.
அன்னைக்கு பிரச்சனையப்பயே சொல்லி தானே உங்களை உள்ள கூட்டிட்டு வந்தோம். உங்க பொண்ணையும் மாப்பிள்ளையும் இந்த வீட்டு பக்கமே சேர்க்க கூடாது, வாசப்படியே மிதிக்க கூடாதுன்னு. அப்புறம் என்ன?
ஏன், என் ஆத்தால பார்க்க எனக்கு உரிமை இல்லையா? நான் வந்து பார்க்க கூடாதா? அண்ணனே எதிர்த்து பேசுறியா? உன்ன எட்ட அந்த கரப்பாறைய. ஐயா மூர்த்தி, உன் தம்பியை கூட்டிட்டு உள்ள போயா. உள்ள போய் நல்ல புத்திமதியை சொல்லு. இங்க நான் பேசிக்கிறேன். இப்படி எல்லாரும் நின்னு கத்திட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
இல்லை தம்பி, நீ வாயா. அதான் தலைவர் ஐயா பாத்துக்கிறேங்கிறார்ல, அவர் பேசிக்குவாரு, நீ வா.
இல்லனே, அவரையும் இதுங்க ஏமாத்தி போடுங்க. நானே இதுங்களுக்கு சரியான பாடத்தை கத்து கொடுத்துட்டு வரேன்.
தம்பி, நான் தான் சொல்றேன்ல, உள்ள வா.
ச்சே.
ஐயா, அவன் கோவமா போறான், நீங்க இங்க பாத்துக்கோங்க, நான் வாரேன்.
நீ போயா மூர்த்தி, நான் எல்லாம் பாத்துக்கிறேன்.
ஆ.
ஏம்மா, போய் தண்ணி எடுத்து கொடுங்கம்மா. மூர்த்தியை வெளியே போயிட்டு இப்பதான் வந்தான். காலையிலும் கோவமா உள்ள போயிருக்கான். போங்கம்மா, தண்ணி எடுத்து கொடுங்க. குடிக்க மோர் கீறு கூட கொண்டு போய் கொடுங்க.
ஆ சரியா, நீங்களும் உள்ள வாங்க.
ஆ வர வரேன். நீங்க ரெண்டு பேரும் போங்கம்மா. ம். ஏம்மா அலமேலு, உனக்கே இதெல்லாம் சரியா படுதா? நடந்த கதை அம்புட்டையும் நான் கேட்டுட்டு தான் வந்தேன். இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல அலமேலு, சொல்லிட்டேன். எதுங்க நல்லதுக்கு இல்ல? எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. அடி, வாயை மூடு. யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. கோவத்துல யார் என்னன்னு பார்க்காம இப்படிதான் சட்டுன்னு பேசுவியா? பேசாம வாயை மூடிட்டு ஒரு பக்கம் உட்காரு. இந்த வீட்டுக்குள்ள நீ வரணுமா வர வேணாமா? அம்மா, இது ஏன் வீடுமா? என்ன வரக்கூடாதுன்னு சொல்ல அவன் யாரு? நீ பண்ண காரியத்துக்கு உன்னை வெட்டாம விட்டுட்டானே நினை. வாயை மூடிட்டு உக்காருட்டி ஒரு பக்கம். ச்சே. இங்க பாருங்க தலைவரையா, நீங்க எல்லாத்தையும் கேள்விப்பட்டு தான் வந்திருப்பீங்க, எனக்கு தெரியும். ரெண்டு நாளா உங்க வீட்டு கதை தானே ஊரே பேசுது.
ஏன் அலமேலு, இம்புட்டு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ என்னன்னா யாருக்கும் தெரியாம உன் பிள்ளைய கூப்பிட்டு சோறு போட்டா நல்லாவா இருக்கு? இங்க பாருங்கய்யா, எனக்கு மட்டும் ஆசையா என்ன? பெத்த புள்ள பசிக்குதுமான்னு வந்து நிக்கிறப்ப பெத்த தாயால எப்படி வாயை மூடிட்டு உக்காந்துருக்க முடியும்? தான் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, புள்ள சாப்பிட்டு பசியாருனா போதும் தானே ஒரு தாத்தாக்காரி நினப்பா. அதானே நானும் பண்ணேன். ஏன் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, உண்மை என்னன்னு புரியும், என் பக்கம் நியாயமும் தெரியும். அலமேலு, தப்பு எல்லா பக்கமும் உன் பக்கம்தாம்மா இருக்கு. இம்புட்டு நாள் உன் பிள்ளை வந்துட்டு போனதை உன் பிள்ளைகளோ உன் மருமகள்களோ ஒத்த வார்த்தை கேட்டிருப்பாங்களா? அவங்களுக்கே தெரியாம அவங்க நகை நீ அடகு வச்சது தப்பு தானம்மா? தப்பு தான், தப்பு தான். பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுட்டேன். கொடுத்த பணத்தை எப்படியாவது வாங்கியும் கொடுத்துடுவேன். ஆனா என் பிள்ளைய வீடுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னா மட்டும் என்னால் தாங்க முடியாதியா. ஏதாவது பண்ணி என் பிள்ளைய இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துருங்க. ஏம்மா இப்படி சொன்னா என்ன பண்றது? உன் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் நீ தான் பேசணும். உன் நல்லது கெட்டது அவனுங்க இல்லாமையா? உன் புருஷன் செத்ததுலேருந்து உன் பசங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்காக எம்புட்டு உழைப்பு உழைக்கிறானுங்கன்னு உனக்கு தெரியாது இல்லை. அவனுங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நீ நடந்துக்கிறது முறை இல்லை. என்னனாலும் அவனுங்க தான் வேணும்னு நீ நின்னா அவனுங்க உனக்காக என்ன வேணா செய்வானுங்க. இப்படிப்பட்ட தங்கமான பிள்ளையெல்லாம் எல்லாருக்கும் அமைஞ்சிடாதுமா. எல்லாம் புரியுதியா? இருந்தாலும் அவ அங்க போய் இருந்து கஷ்டப்பட மாட்டேங்கிறா. பெத்த தாயை தேடி ஓடி வர பிள்ளையை எட்டி உதைக்கவா முடியும்? நீங்க தான் ஏதாவது பண்ணி இவனை எங்களோட சேர்த்து வைக்கணும். நீங்க சொன்னா என் பிள்ளைங்க கேட்பானுங்க. உங்க மேல அவனுங்களுக்கு மரியாதை இருக்கு. நீங்க தான் புரிய வச்சுட்டு போகணும். அடி சொல்லுடி. ஐயா, அரியா புள்ள தெரியாம ஏதாவது கோவத்துல பேசிட்டு இருப்பேன், என்ன மன்னிச்சிருங்கய்யா. என்ன என் ஆத்தாளோட எப்படியாவது சேர்த்து வச்சிருங்கய்யா. என்ன இந்த வீட்டை விட்டு போக வேணாம்னு சொல்ல வேணாம்னு சொல்லுங்கய்யா. நீங்க சொன்னா என் அண்ணன் மாருங்க ரெண்டு பேரும் கேட்பாங்க. தயவு செஞ்சு செஞ்சிருங்கய்யா. சரிம்மா சரிம்மா, இப்படி கண் கலங்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படி மனசு வருத்தப்படுறது பார்த்தா எனக்கும் பாவமாக தான் இருக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேசி பார்க்குறேன். அப்புறம் என் கையில் எதுவும் இல்லை, உன் அண்ணனுங்க இருக்கிறதா முடிவு. சரியா சரி, நீங்கள் பேசி பாருங்க. நீங்கள் பேசினா கண்டிப்பாக என் பிள்ளைங்க ஒத்துக்குவானுங்க. சரி அலமேலு, நான் பேசிட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறேன். ஆ போயாச்சா? அம்மா என்ன மணி ரோட்டில் போகிற வரவங்கள்ட்ட என்ன மன்னிப்பு கேட்க சொல்கிற? என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? அடியே வாயை மூடுடி. நானே எவன் காயில காலில் விழுந்தாவது உன்னை வீட்டுக்குள்ளே சேர்த்தரணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது புரியாம மன்னிப்பு கேட்குறாளா? மன்னிப்பு பேசாம கடை. அந்த ஆள் போய் பேசிட்டு வருவாரு, உங்க அண்ணன் மனசு மாறும். அந்த ஆள் சொன்னா இவனுங்க தட்ட மாட்டானுங்க. அவர் மேல அவனுங்களுக்கு அம்புட்டு மரியாதை. நெசமாவாமா சொல்ற? ஆமாண்டி, நான் சொல்றேன், நீ வேணா பாரு. அந்த ஆள் பேசிட்டு வரட்டும். ஐ ஜாலி. அப்ப இனிமே இப்படி திருட்டுத்தனமா வந்தாலும் சோறு தின்ன வேண்டியதில்லை. நம்ம பாட்டுக்கு வரலாம், நம்ம பாட்டுக்கு போகலாம். பொறு பொறு, போன மனுஷன் வரட்டும். ம் சரிம்மா சரிம்மா. என்ன எனக்கு மனசு ஆறவே இல்லைனே. இந்த அம்மா எம்பிட்டு சொன்னாலும் திருந்தவே திருந்தாது போல. திருட்டுத்தனமா தங்கச்சியை கூட்டிட்டு வந்து சோத்தை போட்டு தின்ன சொல்லியிருக்கு. அவளும் தின்னுட்டு உட்காந்துருக்கா. இதெல்லாம் இப்படியே விட்டா சரிப்பட்டு வராதுனே. இதுக்கெல்லாம் கூடிய சீக்கிரமே ஒரு முடிவு கட்டணும்.
எனக்கும் மனசுல அதான் படுது. இப்படியே விட்டா குடும்பம் குட்டிச்சோரா போயிடும். இந்த அம்மா ஏன் தான் அப்படி புரியாம கொள்ளாம நடக்குதான்னு தெரியல. வயசாக வயசாக புத்தி மழுங்குமோ என்னமோ தெரியல.
ச்சே, என்னப்பு கோவம் குறைஞ்சிச்சா? தலைவரே, நீங்க வந்ததுனால தப்பிச்சிட்டாங்க. இல்ல இன்னைக்கு ரெண்டு பேரையும் இல்லைன்னு பண்ணியிருப்பேன். ஏய்யா கொஞ்சம் பொறுமையாரியா. எல்லாத்துக்கும் பொசுக்கு பொசுக்குன்னு இப்படி கோவப்பட்டா எப்படி? உன்னை நம்பி உன் பொண்டாட்டி ஒருத்தி இருக்கால, அவனையும் கொஞ்சம் நினைச்சு பாரு.
இல்லையா, நீங்களே பார்த்தீங்கல்ல இந்த அம்மா என்ன காரியம் செய்யுதுன்னு. இதெல்லாம் நல்லதுக்கா சொல்லுங்க? பெத்த பிள்ளைங்க எங்களை ஏமாத்திக்கிட்டே இருந்தா என் தம்பிக்கு கோவம் வராதா? எனக்கே எம்புட்டு கோவம் வருது தெரியுமா? அவளை வீட்டு படி ஏத்தாதான்னு சொல்லியிருந்தோம். இந்த அம்மா என்னன்னா புது மாப்பிள்ளை மாதிரி சோத்தை போட்டு சாப்பிட வச்சுட்டு இருக்கு யாருக்கும் தெரியாம. இந்த அம்மா எங்களுக்கு இப்படியே பண்ணிட்டு இருந்தா எப்படியே வீட்டில் நிம்மதியாக வாழ முடியும்?
அதெல்லாம் உங்க இடத்துல இருந்து சரிதான், இருந்தாலும் அலமேலு இடத்துல இருந்தும் பார்க்கணும்ல. பெத்த பிள்ளைய பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நமக்கு உரிமை இல்லை பாரியா. ஐயா, நாங்க என்ன இம்புட்டுனா அப்படி சொல்லிட்டு இருந்தோமா? இப்படி ஒரு திருட்டுத்தனத்தை பண்ணதுக்கப்புறம் எப்படி வீட்டுக்குள்ள நம்பி விட முடியும்னு சொல்லுங்க. நீ பேசுறது எல்லாமே வாஸ்தவம் தான் காளையா. ஆனா அதுக்கெல்லாம் மீறி தாய் பாசம்னு ஒன்று இருக்குல்ல. கட்டி கொடுத்துட்டா பெத்த பிள்ளை இல்லைன்னு ஆயிடுமா? வந்து போக கூடாதுன்னு ஆயிடுமா? தாயை தேடி பிள்ளை வரதாயா செய்யும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. அப்படி தடுக்கணும்னு நினைக்கிறதும் தப்பு இல்லையா? பெத்தவ கண்ணுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. புள்ள அம்புட்டு தான். எது நல்ல புள்ள எது கெட்ட புள்ளைன்னு பார்க்கலாம். பெத்த மனசுக்கு தெரியுமா சொல்லு? அலமேலு பாவையா, மாப்பிள்ளை சரியில்லை, பொண்ணு வாழ்க்கை இப்படி போச்சுன்னு கிடந்து என்கிட்ட புலம்பி தள்ளுறா. அவன் இடத்துல இருந்தும் பார்க்கணும்ல. புள்ளைய வந்து போகக்கூடாதுன்னு சொன்னா என் புள்ள எங்க போவா எப்படி போவான்னு கேட்குறா. அவ இடத்துல இருந்து யோசிக்கணும்ல. ஐயா, அதுக்கு நான் அவளை வீட்டுக்குள்ள விடவா முடியும்? விட்டு தான் ஆகணும் காளையா. ஓன் தங்கச்சி இல்லைன்னு ஆயிடுமா சொல்லு? தொப்புள் கொடி உறவையா? நீர் அடிச்சு நீர் விலகுமா சொல்லு? சொந்தனா என்ன நினைச்ச? கூட பிறந்து பொறப்புனா என்ன நினைச்ச? எல்லாம் நீ வேணானாலும் அது வேணான்னு போவாதியா. காலத்தால் அழியாதது. நீ பிறக்கிறப்பயே கூடவே வந்தது தொப்புள் கொடி உறவு. அது என்னைக்கும் மாற்ற முடியாதியா. நீங்க மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையா இருந்தா தானே உன் ஆத்தாளுக்கு சந்தோஷமா இருக்கும். இப்படி அடிச்சுக்கிட்டு நின்னா பெத்த மனசு எம்புட்டு வேதனைப்படும். நீயே சொல்லு.
ஐயா, நீங்க முடிவா என்னதான் சொல்ல வரீங்க?
இல்லையா, அலமேலு அங்க அழுவுறா, எப்படியாவது என் தாயும் பிள்ளையும் சேர்த்து வைங்கன்னு. எனக்கும் அவ கேட்குறப்போ மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. ஆயிரம் இருந்தாலும் பெத்த பிள்ளையோட அவ சேரணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை பத்தியா? இன்னமும் எப்படியோ போகட்டும். உன் தங்கச்சியை வீட்டுக்குள்ளே விடுங்கய்யா. உன் ஆத்தால வந்து பார்த்துட்டு கீத்துட்டு போட்டோம். இல்லைன்னா அது மிகப்பெரிய பாவமாயிடுயா. மூர்த்தி, நீயாவது உன் தம்பிக்கு எடுத்து சொல்லியா? சொன்னதை நல்லா யோசிச்சு பாரு. நான் சொல்றது சரின்னு தான் உங்களுக்கும் படும்.
தம்பி, அவர் சொல்றதும் கொஞ்சம் நியாயமாதாயா படுது. அம்மாவை பார்க்க கூடாதுன்னு தங்கச்சியை சொல்றது அம்பிட்டு சரியா வராதியா. மாப்பிள்ளைய வேணா வர வேணாம்னு சொல்லலாம், தங்கச்சியை சொல்றதுக்கு நமக்கு உரிமை இல்லையா?
அது நல்லாவும் இருக்காது. அப்புறம் நமக்கு தெரியாம இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
ஆமாய்யா காளையா, நீயும் நல்லா யோசிச்சு பாரு. உனக்கும் நான் சொல்றது சரின்னு தான் படும். சரி ஒத்துக்கிறேன், நீங்கெல்லாம் இம்புட்டு தூரம் சொல்றீங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆனா என் பேச்சுக்கு ஆத்தாள் மகளும் கட்டுப்படணும். நீ ஒத்துக்கிட்டல, அதுவே போதும். அவங்க எல்லாத்துக்கும் சரின்னு தான் சொல்லுவாங்க. இரு இரு. அலமேலு அலமேலு, புள்ளைய கூட்டிட்டு சீக்கிரம் வா. உன் புள்ள மனசு மாறிட்டான். அலமேலு சீக்கிரம் புள்ளைய கூட்டிட்டு வா, உன் புள்ள மனசு மாறிடுச்சு. எம்மா எம்மா, உன் அறிவே அறிவுதான். உன்னெல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை, நீ எங்கெங்கேயோ போக வேண்டிய ஆளு. ச்சே, நீ எங்க பால் போட்டா எங்க உழுவுன்னு தெரிஞ்சு தானே போடுற. அடியே நான் உன் அம்மாடி. அலமேலு வா, அங்க போய் ஆக்டிங்க மட்டும் பாரு. அண்ணன் என்ன சொன்னாலும் மண்டை மண்டை ஆட்டிக்கிட்டு உள்ள வா, தேவையில்லாம வார்த்தையை விட்டுறாத. ஏம்மா போதுமா, வீட்டுக்குள்ள போனா போதும், எல்லாத்துக்கும் மண்டை ஆட்டி வைக்கிறேன். ம் வா வா, மூஞ்ச கொஞ்சம் சோகமா வச்சுக்கிட்டு வா. ஆ. அலமேலு, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் பொண்ணை இனிமே பார்க்கலாம் பேசலாம். உன் பொண்ணு இனிமே உன் வீட்டுக்கு வந்து போகலாம். உன் பசங்க உன் பொண்ணை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாங்க. சும்மா வாயா. ஆமா அலமேலு, ஆமா அலமேலு, தெரியும்யா. என் பையன் பார்க்க தான் கொஞ்சம் முரடா இருப்பான், பாசம்னு வந்தா இலக்கிடுவான். எனக்கு எல்லாம் தெரியும். மனசு பலாப்பழம் மாதிரி, மேலதான் கொஞ்சம் முற முறன்னு இருக்கும், முள்ளு முள்ளா, உள்ள எம்பிட்டு சுவையா இருக்கும். நான் இவள்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், அண்ணன் மன்னிச்சு உன்னை ஏத்துக்குவான்னு. பாத்தீங்களா, அதான் என் புள்ள. ஐயா காளையா, ரொம்ப நன்றியா. நாங்க உள்ள போறோம். இல்லைங்க என்னம்மா இந்த அண்ணே போக சொல்லிட்டு இப்ப நில்லுங்குது? தெரியல டி, ஏதாவது புத்திமதி சொல்லுவான். சரி சரி மண்டை ஆட்டிக்க, என்ன சொன்னாலும் மண்டையை மட்டும் ஆட்டி வை, சரியா? ஆ சரி சரி. நான் சொல்லியா, நான் பெத்த மகனே, எனக்கு தெரியாதா என் புள்ளைய பத்தி? பாசக்கார புள்ள. இந்த அம்மா மேல எம்பிட்டு நேரம் கோவமா இருப்ப? சொல்லு, என்ன வேணும்? ஏம்மா நான் நல்லா யோசிச்சிட்டேன். இன்னொரு வாட்டி இந்த தப்பு நடக்கக்கூடாது இந்த வீட்டில். இந்த வீட்டுக்குள்ள நிர்மலா வரணும்னா நான் எடுக்கிற முடிவுக்கு நீங்க கட்டுப்படணும். ஏண்டி முடிவுங்கிறானே என்னவா இருக்கும்? எல்லாத்துக்கும் சரிங்க சாமின்ட்டு உள்ள போக வேண்டியதான். உள்ள விட்டாலே போதும் நமக்கு, மறுபடியும் நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிடலாம். ஆ சரி சரிடி, சரிதானே? நான் எடுக்கிற முடிவுக்கு ரெண்டு பேரும் கட்டுப்படுவீங்கல்ல? ஏன் என்னையா கேள்வி இது? நீ எல்லாம் எங்க நல்லதுக்கு தானே சொல்ல போற? என் நல்லதுக்கும் உன் தங்கச்சி நல்லதுக்கும் தான் இருக்கும், சரியா? நீ என்ன சொன்னாலும் சரியா? நீ என்ன எங்களுக்கு கெட்டதா நினைக்க போற? என்ன நிர்மலா, நீ ஒன்றும் பேசாம இருக்க? அண்ணே என்ன வீட்டுக்குள்ளவே விடுறேன்ட்ட, நீ சொல்றதை கேட்க மாட்டேனா? நான் பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சிட்டேன். நீ சொல்லுனே, நீ என்ன சொன்னாலும் நானும் அம்மாவும் கேட்குறோம். ம் ரெண்டு பேரும் உள்ள போங்க, எனக்கு முக்கியமான சோழி ஒன்று இருக்கு, முடிச்சிட்டு சீக்கிரம் வந்து பேசிக்கிறேன். ஆ பார்த்து போயிட்டு வாங்கய்யா, நாங்கள் உள்ள போகிறோம். அடி சீக்கிரம் போடி உள்ள, மனசு மனசு மாறிட போறான். ம் சரிம்மா சரிம்மா. சரியா, அப்போ நானும் கிளம்புறேன். ஆ சரியா, பார்த்து போயிட்டு வாங்க. நான் வேணா வண்டியிலேருந்து விட்டுட்டுமா? இல்லையா, அப்படியே இயற்கையோட நடந்து போனாதான் நல்லா இருக்கும். காலுக்கும் நல்லது உடம்புக்கும் நல்லது பத்தியா? ஆ சரியா வாங்க. ம் என்ன வாங்க, நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
எங்க தம்பி?
ஒரு முக்கியமான இடத்துக்குன்னு சொல்கிறேன் வாங்க.
ஆ சரி வா.